தமிழ்நாட்டுக்கு வந்து பிழப்பு நடத்திட்டு இருக்காங்களா நார்த் இந்தியாக்காரங்கெல்லாம், ஜூஸ் போடுறதுல இருந்து கட்டட தொழிலாளர்ல இருந்து இன்னைக்கு விவசாயம் முழுக்க அவன் தான் கூட வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அதாவது நூறுரூவா சம்பளத்தில் கூட இங்கே வந்து பார்க்குற அளவுக்கு அங்கே அவ்வளோ அந்த நூறுரூவா கூட கிடைக்காத அளவுக்கு அந்த மாநிலங்கள்ல, வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய பஞ்சம், பட்டினி. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிஜேபிக்காரங்களோ இல்லை மற்ற பிஜேபிக்கு கூச்சா தூக்கிட்டு இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வடநாட்டில் பிஜேபியால வடநாடு முழுக்க செல்வ செழிப்போட இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்க கூட டெய்லி எக்மோர்லயும் சென்ட்ரல்லையும் சென்னையில அவ்வளோ பேர், ஆயிரக்கணக்கான பேர் டெய்லி இங்க இறங்கி இங்க குக்ராம் வரைக்கும், இங்க நம்ம குன்னூராங்கோட்டை வரைக்குமே இதே போல தமிழ்நாட்டுல இன்டீரியர்ல இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்கள்லையும் நார்த் இந்தியாக்காரன் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த அளவுக்கு வறுமை. ஆனா நம்ம இங்க திராவிட மாடல் ஆட்சியில செல்வ செழிப்போட நம்மளுக்கு வந்து போதுமான அளவுக்கு இப்ப பெண்களுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் அந்த பணம் கிடைக்குது. அதே போல அந்த நூறு நாள் வேலை திட்டம், அதே போல பெண்களுக்கு இலவச அந்த பஸ் பிரயாணம், இன்னும் அதாவது படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய், அதே போல முதல் தர பட்டதாரிக்கு இப்படி அதே மாதிரி அனைத்து வீடுகள்ல பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு ஒரு அரசாங்க வேலைன்னு பார்த்தா இன்னைக்கு பொதுவா ஒரு எண்பது சதவீதம் வந்து அனைத்து வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அந்த சூழலில் இன்னும் இது வந்து நம் மென்மேலும் நூறு சதவீதம் தமிழ்நாடு இந்த திராவிட மாடல் ஆட்சியா இருக்கட்டும், திராவிட அதே போல இதே போன்ற ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற இந்த ஆட்சி போல இந்தியா முழுமைக்கும் இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி பரவ வேண்டும். அப்படிப்பட்ட ஆட்சி பரவ வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் அருவாள் சுத்தியல் சின்னத்தில் அண்ணன் சச்சிதானந்தம் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அப்படி நீங்க வாக்களிக்கின்ற பொழுது மோடியை நம் ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும், எளிதாக அகற்ற முடியும். முன்ன மாதிரி கிடையாது. நார்த் இந்தியாவிலே முழுக்க ஓரளவுக்காவது இப்ப திருந்திட்டாங்க. ஏன்னா இந்த விவசாய சட்டத்தை பார்த்தீங்கன்னா போட்டு நூறு விவசாயிகள் கடந்த வருடம் வந்து நூறு விவசாயிகள் கொல்லப்பட்டார்கள். அங்க டெல்லியில டெல்லி கேட்டு பகுதியில ஒரு நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு வெளிநாட்டுக்காரங்க படையெடுத்து வர்றேன் அப்படின்னா அந்த நாட்டுக்காரனை நம்ம வந்து ராணுவம் தடுக்கிறது ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் நம்ம நாட்டு விவசாயிகளை நம்ம நாட்டு காவல்துறையை வைத்து நம்ம நாட்டு ராணுவத்தை வைத்து தடுத்த கொடுங்கோலன் மோடி. நீங்க அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த வடநாட்டு மக்கள்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூறு பேர் நூறு பேருக்கு மேல வடநாட்டு விவசாயிகள் உண்ணாவிரதம் இருந்து செத்து போனாங்க. அதே மாதிரி துப்பாக்கி சூடுல செத்து போனாங்க. இப்ப அதே மாதிரி விவசாயிகள் போராட்டம் அங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல விவசாயிகள் போராட்டம் டெல்லியில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இது கொடுமையான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை விட இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்றாங்க, ட்ரோன்கள் மூலமா வந்து குண்டு குண்டு வீசுறாங்க. ட்ரோன்கள் தெரியும், இந்த மேல கேமரால வந்து இன்னைக்கு விசேஷ நாட்கள்லாம் ட்ரோன் மூலமாக அந்த கேமரா பொருத்தி நம்மளை கண்காணிக்கிறோம்ல. ஆனால் அதுல வந்து கொத்து குண்டுகளை போட்டு அதுல வந்து கண்ணி வெடிகளை போட்டு இந்த விவசாயிகளை போராட்டத்தை சிதறடிக்கின்ற ஒரு கொடுமையான ஒரு சர்வாதிகாரியோட சிந்தனையோட இந்த மோடி அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மோடி வந்து ஹிட்லர், இறந்து போன ஹிட்லர், முசோலினி, கடாபி இவர்களெல்லாம் தாண்டுகின்ற அளவுக்கு கொடுமைகளை அன்றாட இந்திய மக்களுக்கு நீங்க எந்த தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, சிஎஸ்டியா இருக்கட்டும், இல்ல மற்ற எந்த கொடுமையான வரிகள் மூலமா எந்த தொழில் பார்த்தாலும் சரி, ஒரு தொழில் பார்க்க விடாம பெரிய பெரிய நிறுவனங்களும் அழிந்து போகக்கூடிய நிலைமையில், விவசாயத்தை அழிக்கக்கூடிய நிலைமை, விவசாயத்தை அம்பானிட்ட கொடுக்கறது அந்த மூன்று விவசாய சட்டத்தை போட்டாரு. விவசாய சட்டத்தை போட்டா என்ன ஆகும் அப்படின்னு நம்ம கிராமங்கள்ல நம்ம ஒரு ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், அரை ஏக்கர் வச்சிருப்போம். அதெல்லாம் கொண்டு போய் அம்பானிட்ட கொடுத்துவிட்டு அவன் என்ன விதை கொடுக்குறானோ, அவன் என்ன பொருள் கொடுக்குறானோ அதைத்தான் அவன் சொல்ற ஆனப்படிதான் நம்ம வந்து நம்மளுடைய தோட்டத்துல நம்ம அவனுக்கு கூலிக்காரனா வேலை பார்க்கணும். அப்படித்தான் இந்த விவசாய சட்டம் வந்து எளிமையா சொல்லணும். அப்படித்தான் நம்ம தோட்டத்துல நம்மளே வந்து கூலிக்காரனா வேலை பார்க்கணும். அப்படிப்பட்ட அந்த கொடுமையான சட்டத்தை எதிர்த்து தான் நம்முடைய இந்தியா கூட்டணி, இந்த கூட்டணி கட்சியினர்லாம் இந்தியா முழுக்க நாம் பாடுபட்டோம். அந்த சட்டத்தை முறியடித்தோம். போராட்டத்தின் மூலமா நூறு பேர் வந்து இறந்து போய் அதை முறியடித்தோம். திருப்பி இப்ப ஏன் போராடிக்கிட்டு இருக்காங்க விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் கழிச்சு அப்ப அந்த நேரத்தில் போராடிய விவசாயிகள் முழுக்க இந்தியா முழுக்க போராடிய விவசாயிகள் மேல் பல கொடுமையான சட்டங்கள், அவங்க மேல வழக்கு, நிறைய வழக்குகள், அந்த வழக்குகள்லாம் எங்கள்கிட்ட நீங்க எடுக்கணும் அப்படின்றத இப்ப போராடிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாங்க போராடினதுக்கு எங்க மேல நீங்க வழக்கு போட்டீங்கல்ல, அந்த வழக்கை நீங்கள் திரும்பி பெற வேண்டும் என்பதற்காக தான் இப்ப அந்த விவசாயிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமா, இந்திய விளையாட்டு வீராங்கனைகளை பாலியல் சீண்டல் பண்ணி மயில்யுத்த மல்யுத்த வீராங்கனைகள் அவங்க நீங்க இந்தியா வீதிகளில் போராடிக்கிட்டு இருக்க பார்க்கலாம். இன்னைக்கு பிஜேபியோட எம்பி தான் அந்த மல்யுத்த கமிட்டிக்கு தலைவனாக இருந்து பல பெண்களை விளையாட்டு, இன்னைக்கு நம்மளுடைய தேசிய கொடியை நம்மளுடைய தேசிய கொடியை கையில ஏந்தி போறதா இருக்கட்டும், மார்பிள குத்திட்டு நான் இந்த நாட்டுக்காரன் அப்படின்னு சொல்லி போறதா இருக்கட்டும், அது வேற எந்த தொழில் சார்ந்தவங்களோ வேற எந்த துறை சார்ந்தவங்களோ போக முடியாது. அது ஒலிம்பிக்ல இல்ல மற்ற விளையாட்டுகள்ல விளையாட்டு வீரர்கள், விளையாட்டு வீராங்கனைகள் மட்டும்தான் நம்முடைய தேசிய கொடியை ஏந்தி வெளியில நம்மளுடைய இதை காட்ட முடியும், வெளி வெளிக்காட்ட முடியும். வெற்றி பெற்றா ஒட்டுமொத்த இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் அவங்க பிரதிநிதியா அப்படி வருவாங்க, சிங்க நடை போட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட வீராங்கனைகள் ஒலிம்பிக்ல கோல்டு மெடல், வெள்ளி மெடல் வாங்கின அந்த வீராங்கனைகள் பாலியல் சீண்டல் பண்ணி இவங்க வந்து ஒருத்தனை விடல. இப்ப இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா தர்மபுரி ஆதீனத்தை வீடியோ எடுத்து மிரட்டி, அதாவது வீடியோ வந்து மார்பிங் பண்ணி பண்ணி அந்த ஆதீனத்திட்ட பத்து லட்சம் பத்து கோடி ரூபாய் கேட்டு இருக்காங்க. அது யாரும் பார்த்தா அகோரம் சொல்லி ஒரு பிஜேபியோட மாவட்ட செயலாளர் ஒரு அதாவது இவங்க இவங்க வந்து நாங்க கடவுளை காப்பாத்த போறோம், கடவுளை காப்பாத்த போறோம், இவங்கள்ட்ட இருந்து முதல்ல நம்ம கடவுளை காப்பாத்தினா போதும். அந்த அளவுக்கு எல்லா துறைகள்லையும் அதாவது நம்ம இங்க இருக்க யாருமே சாமி கும்பிடுறவங்க கிடையாதா? ஆனா இவன் மட்டும்தான் எல்லா கோயிலையும் கொடியை போய் வச்சுக்கிறான். அதாவது இவன் இருந்து முதல் தமிழ்நாட்டுல சாமியை வந்து இவன் இருந்து காப்பாத்தணும். இங்க இருக்க கடவுள்களை, இந்து கடவுள்ல பிஜேபி காரன் இருந்து முதல் காப்பாத்தினாரு போதுமானது. இப்போது நம்முடைய வெற்றி.